இந்த வீடியோவில் பிரெயின் பாடி எப்படி லாங்குவேஜ் புரிஞ்சுக்கிட்டால் கம்யூனிகேஷன் நடந்தால் பிரெயின் சொல்கிறத பாடி கேட்கும். அதாவது நம்ம வந்து ஹையர் செல்ஃப் சொல்கிறோம், ஒன் எல்லாமே சொல்கிறோம். அந்த ஹையர் செல்ஃப் கான்ஷியஸ் மைண்ட், இது பாடி என்பது பல பழக்கங்களின் தொகுப்பாக இருக்கிறது, பழக்கத்தின் அடிப்படையில் இயங்குற ஒன்று. இது ஒரு விளக்கத்தை பிரெயின் சொல்கிறத விளக்கத்தை கேட்டுட்டு டோட்டல் மைண்ட்லேருந்து இது சொல்கிற விளக்கத்தை கேட்டுட்டு அதுபடி நடந்துக்கினா தான் நமக்கு நல்லதுன்னு நம்ம பாடிக்கு எப்படி புரிய வைக்கணும்னு சொல்லும்போது, பாடிக்கு புரிய வைக்கணுன்றத நம்ம பாடிக்கு நாலேஜ் கொடுத்து வளர்த்து தான் புரிய வைக்க முடியும். வெறுமனே அதை வந்து அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்க குழந்த மாதிரி நீ அதை அடம் பிடிக்குதுன்னா அதுக்கிட்ட நம்ம எதிர்க்க அடம் பிடிச்சி நீ இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு சொன்னால் அது வன்முறையாக இருக்கும். ஆனால் அதுக்கு பதில் அதை எஜுகேட் பண்ணிட்டோன்னா நம்ம எப்படி சிந்திக்கிறோமோ அது மாதிரி அதை சிந்திக்க செஞ்சுட்டா அந்த முடிவை அந்த பாடியை புரிஞ்சிக்கிச்சுன்னா பழக்கத்துக்கு அடிமையாக இருக்காமல் விளக்கத்தில் வாழறதுக்கு அது தயாராகிடும். அப்போது அந்த அளவுக்கு நமக்கு நாலேஜுக்கான விஷயங்க இன்டர்நெட் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குதுன்னு தெரியும். அந்த எல்லா நாலேஜும் நம்ம தொகுப்பாக இப்போ ஒரு விஷயத்தில் பார்க்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம சுகர் பற்றி பேசலாம். சுகர்ன்றதை ம மஸ்ட் மூவ், அதாவது எக்ஸசைஸ் பண்ணணுன்றது சொல்கிறாங்க. வாக்கிங்லேருந்து எல்லா எக்ஸசைஸும். நோ ஸ்ட்ரெஸ் சொல்கிறாங்க. லெஸ் ஃபுட்டு சாப்பிட்ணும். கிளைசமிக் இண்டெக்ஸ் கம்மியாக இருக்கிறது, கிளைசமிக் லோடு கம்மியாக இருக்கிறதுன்றதை பற்றி இதெல்லாமே ஒ இது உடம்பு என்ன செய்யணுன்றதை சொல்லிட்டாங்க, நம்ம என்ன செய்யணுன்றதை சொல்லிட்டாங்க. இது ஏன் இப்படி செய்யணுன்றதை நம்ம பிரெயின் பாடிக்கு சொல்லும்போது அந்த பாடி அதை புரிஞ்சிட்டு கோஆப்ரேட், பிரெயின் பாடி உயிர் உடல் மனம் மூணு கோஆப்ரேட்டில் இருக்கிறதுக்கான விஷயங்கள் நம்ம எப்படி புரிஞ்சுக்கினா இது நடக்கும்ன்றதை பார்க்கலாம். இந்த சுகருன்றதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த உடல் மனம் ஆன்மா மூணும் உயிர் எல்லாம் ஆன்மான்னு சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா உடல் மனம் உயிர், நமக்கு ஆன்மா இருக்கிறத ஒத்துக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். உயிர் இருக்குன்னு நமக்கு தெரியுது. அதனால் ஆன்மான்ற வார்த்தைக்கு பதில் உயிர்ன்றதே சொல்லலாம். உடல் மனம் இருக்கிறதும் நமக்கு தெரியுது, எண்ணங்கள் இருக்கிறதுனால. அப்புறம் உடல் இருக்கிறது நம்ம ஃபிசிக்கலாக ஃபீல் பண்ணுறோம். உயிர், இந்த மூணுத்துக்கும் ஒரு கோஆர்டினேஷன் வந்ததுன்னா நம்ம ஈஸியாக ப்ராப்ளம் சால்வ் பண்ணிக்கலாம்னு சொல்கிறோம். நம்ம உடம்பை பார்க்குறப்போ ஒவ்வொரு உறுப்புக்கும் தனித்தனியாக வைத்தியம் பார்க்குறதுன்னு பார்க்குறோம் டுவாலிட்டி ஃபீலிங்கில். ஆனால் உடல் நம்ம பிரெயினுக்கு புரிஞ்சிக்கிட்டு ஒரு விஷயம் செய்யும்போது சிங்குலாரிட்டி ஃபீலிங்கில் நம்ம ஒரு சொல்யூஷன் தரோம். ஒரு மிஷின் மாதிரி ஒரு இடத்துல ரிப்பேர் ஆனதை கரெக்ஷன் பண்ணுறப்ப இன்னொன்று அது சங்கிலி தொடர் போல் பல நிகழ்ச்சிகளோட கண்டினியூவேஷன் தான் அது இருக்குது.
ஃபீல் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு சுகரு உடம்பும் பிரெயினும் எப்படி பேசிக்கிறாங்கன்னா, பிரெயின் வந்து உடம்புக்கு சொல்லித்தரது, அதாவது மனசுக்கு சொல்லித்தரது, மனசு வந்து உடலுக்கு சொல்லும். கண்டினியூவான ஒரு ஃபியர் ஃபீலிங் இருக்குது பாடியில் இருக்குது. ஃபைட் ஆர் ஃப்ளைட் சுச்சுவேஷனில் இருக்கிறதா வெளியில் இருக்க த்ரெட்டனிங் சுச்சுவேஷனை பார்த்து உடம்பு வந்து சிக்னலை வச்சு இப்போ ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்குது, அது பழைய மெமரியிலேருந்து. அப்போது வந்து அது ஃபைட் ஆர் ஃப்ளைட் சுச்சுவேஷன் தொடர்ந்து இருக்குதுன்னா நமக்கு நிறைய எனர்ஜி வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுது. நிறைய எனர்ஜி வேணும்னா மோர் ஃபுட்டு சாப்பிட்ணும், அதுவும் பொரிச்ச ஃபுட்டெல்லாம் சாப்பிட்ணும், ஃபேட்டி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்ணுன்னு நினச்சிக்குது. அப்போது ஒரு ஃபேட்லேருந்து நிறைய கலோரிஸ் ரிலீஸ் ஆகும்னு, அப்போது மோர் ஆக்சிடேஷன் நடக்கணும், ஸ்பீடாக மெட்டபாலிசம் நடக்கும். அப்போது நம்ம நிறைய ஆக்சிஜன் போட்டு எரித்து குளுக்கோஸ் எரித்து ரிலீஸ் பண்ணி மசில்ஸ் வழியாக எனர்ஜி அனுப்பலாம். அவங்க ஃபைட் பண்ணுவாங்க இல்லை ஓடி போவாங்கன்னு. ஆனால் வந்து நம்ம ஆறு அறிவுக்கு இருக்க மனுஷங்க, பட் ஹையர் சக்ராஸ் எல்லாம் நமக்கு இருக்குது. ஆக்ஞா சக்ரா, த்ரோட் சக்ரா இதெல்லாம் வந்து ஃபீல் பண்ணுது. அதாவது தைராய்டு அதெல்லாம் கிளான்ஸ் எல்லாம் இருக்குது. This is not old style of fear situation, அது கிடையாது, நம்ம எங்கேயும் ஓட வேண்டியது இல்லைன்றதை சொல்லுது. இங்கேயே இருந்து ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லுது. This need not require more energy. அப்போ ஒரே இடத்துல உட்காந்து தான் நம்ம இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போகிறோம்னு சொல்கிறப்போ அப்போ மோர் எனர்ஜி நமக்கு பாடிக்கு தேவையில்லைன்னு சொல்லுது. அதனால் நிறைய ஆக்சிடேஷன் மெட்டபாலிசம் எல்லாம் தேவையில்லைன்னு தைராய்டு சொல்லுது. குட் சென்ஸ் இருக்கிறப்போ தைராய்டு அப்படி சொல்லுது. அப்படி சொல்கிறப்போ அப்போது நிறைய ஆக்சிடேஷன் தேவையில்லை. ஸோ ஈ சாப்பிட்டுட்ட ஃபுட்டு வந்து குளுக்கோஸாக ப்ளட் ஸ்ட்ரீமில் ஸ்டே பண்ணியிருக்கு. ஆனால் வந்து அதுக்கு வந்து எனஃப் இன்சுலின் கிடைக்கல, அலோவ் பண்ணல உள்ளே போகிறதுக்கு, செல்லுக்குள்ளே மைட்டோகாண்ட்ரியாக்குள்ளே போய் ஆக்சிடேஷன் ஆகிறதுக்கு. அதனால் ப்ளட்லேயே சுற்றி வருது. அதனால் ஆக்சிடேஷன் ஆகாதனால எனர்ஜி ரிலீஸ் ஆகலை. அதனால் வந்து அவங்களுக்கு நார்மலான எனர்ஜி தான் கிடச்சிக்கிட்டு இருக்குது. அவங்க ஓவர் எனர்ஜியாக ஆங்ஸைட்டியாக எதுவும் ஃபீல் பண்ணல. சுகர் மட்டும் உள்ளே போக மாட்டேங்குது மைட்டோகாண்ட்ரியாக்குள்ளே, ஏன்னா இன்சுலின் கொடுக்கப்படல. ஏன்னா அதுக்கு சிக்னல் கிடைக்குது ஹையர் சக்ராஸ்லேருந்து, நமக்கு அந்த மாதிரி வெளியில் சுச்சுவேஷன் இல்லை, அதனால் மோர் ஆக்சிடேஷன் தேவையில்லைன்னு. அதை பேங்க்ரியாஸ் புரிஞ்சிட்டு இன்சுலின் அவ்வளோ சுரக்காததுனால எக்ஸஸ் குளுக்கோஸ் செல்லுக்குள்ளே போக அலோவ் பண்ணல. பட் எக்ஸஸ் குளுக்கோஸ் ப்ளட்டில் இருக்குது, அதை நம்ம செலவு பண்ணணும்.
ஸோ ஸ்டாப்ஸ் எக்ஸஸ் ஈட்டிங். அதை ஸ்டாப் பண்ணோன்னா எக்ஸ் இனிமேல் இருக்கக்கூடாதுன்னா நம்ம நிறைய சாப்பிட்றத, நிறைய எனர்ஜி இருக்கிற ஃபுட்டு, ஃபேட்டி ஃபுட்டு சாப்பிட்றத, பொரிச்ச உணவெல்லாம் சாப்பிட்றத தவிர்க்கணுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் எனர்ஜி ரிலீஸ் பண்ணுறது, ஸ்லோவாக எனர்ஜி ரிலீஸ் பண்ணுறது, ஏன்னா இங்கே ஆபத்து இல்லை, அதனால் ஸ்லோவாக எனர்ஜி ரிலீஸ் பண்ணுற ஃபுட்டே நமக்கு போதும்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா அது ஏற்கனவே அந்த மாதிரி பழகிட்டு இருக்கிறதுனால உடம்பு அது நிறைய எனர்ஜி இருக்க ஃபுட்டை சாப்பிட்ணுன்னு நினைக்குது ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுனால. ஸ்ட்ரெஸ் மீன்ஸ் அதுக்கு ஆபத்துன்னு அர்த்தம். ஃபைட் ஆர் ஃப்ளைட்டுக்கு தேவையானதை ரெடி பண்ணுறதுக்காக. இப்போ அந்த மாதிரி இல்லைன்னு சொல்கிறதுனால எப்படி சொல்ல முடியுன்றப்போ இந்த மாதிரி லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிறது, லோ கிளைசமிக் லோடு இருக்கிற ஃபுட்டை நம்ம சாப்பிட்றதுனால நானும் வந்து அவ்வளோ எனர்ஜி நீடில் இல்லைன்றதை நான் சொல்ல போகிறோம். Because of stress, fear or flight feel. அதனால் அதுக்கு வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு அந்த மாதிரி சாப்பிட வேண்டியது இல்லை, ஃப்ளைட் ஆர் ஃபைட் சுச்சுவேஷன் இல்லைன்னு புரிஞ்சிடுது. இந்த மாதிரி சாப்பிட்றப்போ நான் ஃபே அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸில் இல்லைன்னு புரிஞ்சுக்குது அது. அப்போது நார்மலான இன்சுலின் அவுட்புட் ரெகுலேட் பண்ணுறதுக்கு, நார்மலான ஆக்சிடேஷன் பண்ணுறதுக்கு நம்ம ப்ராக்டிஸ் ஆகணும். அப்போது அந்த இதுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறது எக்ஸசைஸ் அதெல்லாம் பண்ணுறோம். எக்ஸசைஸ் பண்ணும்போது நம்ம நடக்கிறோம், அந்த நடக்கிறோம், ஓடுறது கிடையாது, நம்ம ஸ்லோவாக ரிலாக்ஸாக நடக்கிறோன்னு அதை புரிஞ்சுக்கிறப்போ அதுக்கு தெரியுது இந்த மாதிரி வேலை தான் இவங்க மசில்ஸில் நடக்குதுன்னு. அதுக்கேற்ற மாதிரி ஆக்சிடேஷனோட ஸ்பீட் ரெகுலேட் ஆகுது, அதுக்கேற்ற மாதிரி இன்சுலின் சுரக்க ஆரம்பிக்குது. இங்கே ஃப்ளைட் ஆர் ஃபைட் சுச்சுவேஷன் இல்லை, தேவைக்கு அதிகமாக குளுக்கோஸ் தேவையில்லை, எரிக்கப்பட வேண்டியதில்லை, எனர்ஜி தேவையில்லைன்னு புரிஞ்சுக்கிறப்போ மறுபடியும் பேங்க்ரியாசிஸ்னோட லோடு கம்மியாகிடுது. நிறைய இன்சுலின் சுரந்து அது கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவையான அளவுக்கு எனர்ஜிக்கு ஏற்ற அளவுக்கு தேவையான குளுக்கோஸ் உள்ளே போகிறதுக்கு மட்டும் கொடுத்தா போதுன்ற அளவுக்கு அது ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். நம்ம நடக்கிறப்ப தான் அது புரிஞ்சுக்கும். நம்ம ஓடுறப்போ அதுக்கு நிறைய எனர்ஜிக்கு நிறைய இன்சுலின் தேவைன்னு நமக்கு தெரியுது. ஆனால் கொஞ்சமாக நடக்கிறது, இந்த ப்ரீத்திங் ரேட்டு நம்ம நடக்கிறப்ப எப்படி இருக்கும், ஓடுறப்ப எப்படி இருக்கும், ஃபைட் பண்ணுறப்ப எப்படி இருக்கும் நமக்கு தெரியும். நம்ம ர நடந்து நடந்து காட்டி அதுக்கு உடம்புக்கு நம்ம மசில்ஸ், காலில் இருக்க மசில்ஸ் இப்படி தான் இருக்குது, நம்ம ஹார்ட் மசில்ஸ் இப்படி தான் துடிக்குது, நம்ம ப்ரீத்திங் ரேட் இப்படி தான் இருக்குது, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் நம்ம இருக்கோம், இந்த மாதிரி தான் நான் ரெகுலராக இருக்கேன், என் உடம்பு இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் இருக்குது ரெகுலராக, வெளியில் எந்த ஆபத்தும் இல்லை, நான் நார்மலாக நடந்துகிட்ருக்கேன், நான் ஓடலைன்றதை ஃபைட் பண்ணலன்றதை நமக்கு புரிய வைக்கிறோம் பாடிக்கு. அப்போது அது பேங்க்ரியாஸ் அதுக்கேற்ற மாதிரி சுரக்க ஆரம்பிச்சிடும். புரிஞ்சுக்கிறப்போ பாடிக்கு புரியுது. பாடிக்கு நான் மெதுவாக நடந்தால் தான் புரியும். நான் மெதுவாக நடந்து நான் ஆபத்தில் இல்லைன்றதை நான் சொல்லணும். எனக்கு வந்து ஸ்ட்ரெஸ் இல்லை, வெளியிலேருந்து அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் இல்லைன்னு என் ஹையர் சக்ராஸ்லேருந்து விஷயம் வந்து சொல்லணும். அப்போ என் பாடி வந்து ஹையர் எனர்ஜி ரிலீஸ் பண்ணுற ஃபுட் இல்லாமல் நார்மல் ஃபுட்டு இருக்கிற, நார்மல் கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிற லோயர் எனர்ஜி ஃபுட்டை தான் நம்ம சாப்பிட்றப்போ அது பாடிக்கு புரியும். மைண்டு சொல்கிறத இப்படி தான் பாடி புரிஞ்சுக்கும். நம்ம பாடி சொல்கிற பசியை உணர்ந்து அதுக்கு சாப்பிட கொடுக்கறது மூலயமா தானே நம்ம அது கூட கம்யூனிகேட் பண்ணுறோம். கொடுக்கறது மூலயமா ஒரு விஷயம் கொடுக்கறது மூலயமா தான் பாடி புரிஞ்சுக்கும். அந்த மாதிரி இந்த இடத்துல நம்ம கொடுக்குற ஃபுட்டை வச்சு பாடி புரிஞ்சுக்குது, நம்ம நடக்கிறத வச்சு பாடி பார்ட்ஸ் புரிஞ்சுக்குது, அந்த மெட்டபாலிக் ரேட்டெல்லாம் புரிஞ்சுக்குது. இந்த மாதிரி பிரெயினும் பாடியும் புரிஞ்சுக்கிறதுக்கு மனசும் சில தகவல்களும் அந்த தகவல்களை நியூரல் பிளாஸ்டிசிட்டியோட உள்வாங்கிக்கிற தன்மையும் நமக்கு தேவைப்படுது. அப்போ ஈகோ இங்கே நிற்கக்கூடாது. சரியான தகவல்கள் சரியாக அளிக்கும்போது ஈகோ நிற்காது. இது இப்படி தான், இது அப்படி தான், அது பழக்கம்னெல்லாம் பாடி சொல்லாது. பாடிக்கு நல்லாவே புரிஞ்சிடும். பாடிக்கு புரிகிற மாதிரி சொல்லி சொல்லிட்டு வரப்போ நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி சொல்கிறப்போ பிரெயினை நம்ப ஆரம்பிக்கும். நம்ம சொல்கிறதுல ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை கவனிக்க ஆரம்பிக்கும். கவனிக்க ஆரம்பிச்சதுன்னா இன்னர் சைல்டு வளர்ந்துடும். இன்னர் சைல்டு வளர்ந்து ஹையர் செல்ஃபோட ஒன்றிணைந்து செயல்பட ஆரம்பிக்கும். அப்புறம் மனம் வந்து எவ்வளோ மனம் உடல் உயிர் கோஆர்டினேஷனில் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். இது உங்களுக்கும் புரியும்னு நம்புகிறேன். இப்போவே நம்ம இன்னொரு ஆக்சிடேஷன் விஷயத்தை பற்றி பேசினப்போ ஆக்சிடேஷனை ரெகுலேட் பண்ணுறது தைராய்டுன்னு நமக்கு தெரியும், த்ரோட் சக்கராவில் இருக்கிறது. அப்போது அது வந்து ப்ரீத்திங் ரேட்டை மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணுறது ஸ்லோ பண்ணுறதுன்ற டெக்னிக் அதுக்கிட்ட தான் இருக்குது. அதுக்கு ஆனால் ஹார்மோன்ஸ் அதுக்கிட்ட தான் இருக்குது. அப்போ நம்ம ஆபத்தில் இருக்கோம்னு தெரிஞ்சதுன்னா ஆக்சிடேஷன் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ண சொல்லி அதுதான் சொல்லும். அப்போ நம்ம அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கோன்றது அதுக்கும் புரியிறப்போ அது அதுக்கான ஆக்சிடேஷன் ஸ்பீடை மாட்ரேட்டாக தான் வச்சுருக்கோம்னு நமக்கு புரியுது. அது கண்ட்ரோலில் இருக்கப்போ ஹார்ட் எப்படி இயங்கும்னு நமக்கு புரியுது. ஹார்ட் நார்மல் ஸ்பீடில் இயங்கும்னு. அந்த ஹார்ட் நார்மல் ஸ்பீடில் இயங்கிறது, ப்ரீத்திங் ரேட்டில் இங்கே லங்ஸ் இயங்கிறது, இதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பாக இருக்கிறதுன்றது நமக்கு புரிய வரும்போது இந்த பாடி மொத்தமாக சரியாகிறதுக்கான, ஹோலிஸ்டிக்காக சரியாகிறதுக்கான வாய்ப்புகளை நம்ம ஏற்படுத்திக்கிறோம். அப்படி ட்ரீட்மெண்ட் நம்ம வெளியிலேருந்து கொடுக்க முடியுமான்றதை விட நம்ம உள்ளே இருந்து தான் நம்ம அது மாதிரி கொடுத்துக்க முடியும், நமக்கு ஹீல் ஆக முடியும்னு தெரியுது. இது உங்களுக்கும் புரியும்னு நம்புகிறேன். வெளியிலேருந்து நாலேஜ் வழியாக நம்ம என்னென்ன பண்ணணுன்றதை நம்ம எடுத்துக்க முடியும்னு நமக்கு தெரியுது. மெடிசன்ஸ் வழியாகவும் எடுத்துக்கிறோம், அவங்க சொல்கிற எக்ஸசைஸ் வழியாகவும் எடுத்துக்கிறோம், ஃபுட் வழியாகவும் எடுத்துக்கிறோம், நேச்சுரல் ஜூஸஸ் வழியாகவும் எடுத்துக்கிறோம், ட்ரை பொடிங்க வழியாகவும் எடுத்துக்கிறோம். அப்படியெல்லாம் எடுத்துக்கிறப்போ நம்மளோட இன்ஃப்ளமேஷன்ஸ் எல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்மளோட ஃபுட் பைப் சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம செகண்ட் பிரெயின் கட் ஹெல்த் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இதெல்லாம் புரிய புரிய ஆரம்பிக்க நம்ம ஸ்லோ டவுன் ஆக ஆக ஆக்சிடேஷன் எல்லாம் மெடிடேஷனோட ஃபீலிங் வரும். மெடிடேஷனோட ஃபீலிங்கில் ப்ரீத்திங் ரேட் இருக்கப்போ நம்ம உடம்பு ஆக்சிடேஷன் ரேட்டு, நம்ம ஹையர் சக்ராஸ்லேருந்து வர இன்ஃபர்மேஷன்ஸும் லோயர் சக்ராஸ்லேருந்து இயங்கப்படுற உறுப்புகளும் மிக சிறப்பாக செயல்பட்டு உடல்ன்றது கடவுள் வாழும் ஆலயமாக இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கவும் புரிஞ்சுக்கிறோம், அதை மெயின்டெனும் பண்ணிக்கிறோம், க்ளீனாகவும் வச்சுக்கிறோன்றதில் நம்ம திருப்தியாக இருக்க முடியும். இது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். நன்றி.